வணக்கம். இன்றைய செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் டிசம்பர் 23ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அமைப்பின் பெயரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்று அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தேதி மாற்றம் தொடர்பான அறிக்கையில் இந்த புதிய பெயர் இடம்பெற்றுள்ளது. அதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னை வேப்பேரியில் வரும் 23ஆம் தேதி மாலை நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. என் மீது மத்திய பாஜக அரசு வழக்கு தொடர்ந்தது. அதில் நீதிமன்றத்தில் பதிலளித்து வென்றுவிட்டோம். ஆனால் தொடர்ந்து விசாரியுங்கள் என தமிழக அரசுக்கு அமலாக்கத்துறையிடம் இருந்து மீண்டும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. நேருவை அடித்தால் திருச்சியில் திமுகவை வீழ்த்திவிடலாம் என்ற நோக்கத்தோடு பாஜக இதை செய்து கொண்டிருக்கிறது. நான் எந்த தவறும் செய்யவில்லை. திருச்சி மேற்கு தொகுதி மக்களாகிய உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் நிச்சயமாக தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். நீதிமன்றத்தில் விசாரணை உள்ளதால் விவரமாக பேச முடியவில்லை. எனக்கு ஓட்டுக்கள் போட்டு அனுப்பிய நீங்கள் நேரு இப்படி செய்துவிட்டாரே என்று நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன் என்று அமைச்சர் KN Nehru பேசியுள்ளார். பாஜக உள்ளிட்ட யாரும் எங்களுக்கு எதிரி அல்ல என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள முஸ்லிம் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்கும். எங்கள் அமைப்பு சார்பில் கும்பகோணத்தில் வரும் ஜனவரி 28ஆம் தேதி நடைபெறும் மாநாட்டில் முதலமைச்சர் stalin பங்கேற்று பேசுகிறார். இந்த மாநாடு பாஜகவுக்கு எதிரானது அல்ல. பாஜக உள்ளிட்ட யாருக்கும் முஸ்லிம் சமுதாயத்தினர் எதிரானவர்கள் அல்ல. எங்கள் மனதில் உள்ள சைத்தானை தவிர வேறு யாரையும் நாங்கள் எதிரியாக நினைத்தது கிடையாது. இன்றைக்கு எதிரியாக நினைப்பவர்கள் நாளைக்கு நண்பர்களாக மாறுவர். இது அரசியலில் மிகச்சிறந்த பாடம். திருப்பரங்குன்றம் விவகாரத்திற்கும் முஸ்லிம் ஓட்டுகளுக்கும் என்ன சம்பந்தம்? அங்குள்ள இந்துக்களும் முஸ்லிம்களும் சகோதரர்களாகத்தான் உள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதில் எந்த அரசியலும் கிடையாது. திமுக கூட்டணியில் இம்முறை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் 20 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். திமுக சார்பில் கூட்டணி பேச்சு நடத்தும் போது இதை நிச்சயம் தெரிவிப்போம் என்றும் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். டெல்லி சென்றுள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று இரவு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த விஷயங்களை அவரிடம் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இருவரும் ஆலோசித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
டெல்டா மாவட்டமான தஞ்சாவூரில் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள பொங்கல் பண்டிகை விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகாரை தொடர்ந்து தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என பாஜக தேசிய தலைமை விரும்புகிறது. இதற்கான வியூகங்கள் டெல்லியில் வகுக்கப்பட்டும் வருகின்றன. அதன்படி தமிழகத்தில் அதிருப்தியில் உள்ள விவசாய சங்கங்கள், தொழிலாளர் அமைப்புகள் மற்றும் வியாபாரிகள் உள்ளிட்டோரை அணி திரட்டும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விவசாயத்தை மட்டுமே பிரதான தொழிலாக கொண்ட டெல்டா மாவட்டமான தஞ்சாவூரில் நடைபெறவுள்ள பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தில் பங்கேற்க பிரதமர் மோடி அடுத்த மாதம் 3 நாள் பயணமாக தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக விவசாய சங்க நிர்வாகிகள் சிலரை டெல்லிக்கு அழைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தியுள்ளார். பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த தமிழக பாஜக தலைமைக்கு தேசிய தலைமை அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் வாக்காளர் கணக்கெடுப்பு பணி நேற்று நிறைவடைந்த நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் 19ஆம் தேதி வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள 6.41 கோடி வாக்காளர்களுக்கும் கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்ய திட்டமிடப்பட்டது. இப்பணிகளை கடந்த 4ஆம் தேதி முடிக்க திட்டமிடப்பட்டது. அரசியல் கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று 2 முறை கால அவகாசமும் வழங்கப்பட்ட நிலையில் நேற்றுடன் அவகாசம் முடிந்தது. கடந்த 11ஆம் தேதி நிலவரப்படி 815 பேருக்கு மட்டுமே கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்யப்படவில்லை என தேர்தல் கமிஷன் தெரிவித்திருந்தது. நேற்று இறுதி விவரம் வெளியிடப்படவில்லை. வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் 19ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. அன்று வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு பேர் இடம்பெற்றுள்ளனர், எவ்வளவு பேர் நீக்கப்பட்டுள்ளனர் என்ற விவரம் தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.